வணக்கம். இன்று திங்கட்கிழமை, ஆடி 5ஆம் தேதி, ஜூலை 21. நம்ம சேனல் இதுவரை Subscribe பண்ணலையா? இப்பவே பண்ணுங்க. உங்களுக்காக தினமும் நேர்த்தியான ராசிபலன்கள், ஆன்மீகம், பரிகாரங்கள், வாழ்க்கை குறிக்கோள் பத்தி ரகசியங்கள். உங்கள் ragasiyam peasugirathu. மேஷம், உங்களது செயல்களில் today நல்ல முன்னேற்றம் காணப்படும். புதிய வாய்ப்புகள் உங்கள் பாதையை நோக்கி வருகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி சூழ்ந்திருக்கும். தொழிலில் மேலதிக ஆதாயம். நினைத்த காரியங்கள் சிறிது தாமதமாகினாலும் வெற்றி உறுதி. ரிஷபம், சில விஷயங்களில் தாமதம் ஏற்படலாம். பேச்சுத்திறமை மூலம் சிக்கல்களை தவிர்க்கலாம். வீண் செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. பிள்ளைகளின் செயல் மகிழ்ச்சி தரும். பழைய நண்பர் ஒருவரிடமிருந்து நல்ல செய்தி வரும். மிதுனம், முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் நாள். சந்திப்பு, பயணம் மூலம் புதிய பயன்கள் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயம் நடைபெறும். பணம் வரும் வழிகளில் சிறிய சிக்கல்கள் இருப்பினும் தீர்வு கிடைக்கும். கடகம், திட்டமிட்ட காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். மனதிற்கு ஏற்ற ஒரு செய்தி கிடைக்கும். உறவினர்களுடன் பேச்சில் மிதமாக இருங்கள். வீட்டில் சீர்திருத்தங்கள் பற்றிய ஆலோசனைகள் வந்தாலும் நடவடிக்கையில் பொறுமை தேவை. சிம்மம், தொழிலில் புதிய வாய்ப்பு. மேலாளர்கள் பாராட்டு பெறுவீர்கள். இன்று உங்கள் ஆளுமை மற்றவர்களை ஈர்க்கும். ஆன்மீக வழிபாடு மன அமைதியை தரும். உடல்நிலை சீராக இருக்கும். கன்னி, சிறு சிரமங்கள் இருந்தாலும் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி பெறுவீர்கள். பிள்ளைகள் தொடர்பான காரியங்களில் கவனம் தேவை. பணவரத்து எதையும் நம்பி பெரிய முடிவு எடுக்க வேண்டாம். குடும்பத்தில் அமைதி நிலவும். துலாம், நேர்மறை எண்ணங்களால் நாள் இனிமையாக அமையும். புதிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்துவது உங்களை முன்னேற்றம். தங்க நண்பர் ஒருவரிடமிருந்து சபாஷ் கேட்பீர்கள். வெளிநாட்டில் இருந்த உறவினர் தொடர்பு கொள்வார்கள். விருச்சிகம், அலட்சியம் சில பிழைகளை ஏற்படுத்தக்கூடும். திட்டமிட்டு செயல்பட வேண்டும். வேலைப்பளு அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் உங்களின் எண்ணங்களை மற்றவர்கள் புரிந்து கொள்வார்கள். பயணத்தில் எச்சரிக்கை தேவை.
தனுசு. நல்ல செய்தி ஒன்று உங்கள் நாளை மகிழ்வாக்கும். பழைய முயற்சி ஒன்று இப்போது பயனளிக்கும். நிதிநிலை நிம்மதியாக இருக்கும். ஆன்மீக நிகழ்வுகளில் கலந்து கொள்வீர்கள். குழந்தைகளின் செயல்களில் ஆச்சரியம் ஏற்படும். மகரம். முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் கைகூடும். குடும்பத்தில் சிறிய மனவருத்தங்கள் இருந்தாலும் சீராகும். சின்ன விஷயங்களில் நகைச்சுவை உணர்வோடு நெருக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். உறவினர்களிடம் பாசம் அதிகரிக்கும். கும்பம். சிறிய செலவுகள் வந்தாலும் அதில் நல்ல மகிழ்ச்சி இருக்கலாம். வேலை சம்பந்தமான பயணங்கள் சாதகமான முடிவுகளுக்கு வழிவகுக்கும். வீட்டில் ஒரு முக்கிய முடிவுக்கு நேரம் வந்திருக்கும். ஆன்மீக யோசனைகள் உங்கள் மனதை நிம்மதியடையச் செய்யும். மீனம். இன்று உங்கள் முயற்சிகள் துல்லியமாகவும் நேர்த்தியாகவும் அமையும். பணவரவு சீராக இருக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை நோக்கி அழைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். மனதில் தெளிவும் உற்சாகமும் பிறக்கும். நாளை உங்களுக்கு பிறந்த நாளா? உங்க பெயர், ராசி, நட்சத்திரம் மூன்றையும் காமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேரு நம்ம வீடியோவை லைக் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.